Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம maths கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த maths வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி group-4 எக்ஸாமில் maths கொஷின்ஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாடல் எடுத்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி டாபிக் வைஸாக நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ கொடுக்குற வீடியோ இது வந்து ஆறாவது வீடியோ. இப்போ கொடுக்குற வீடியோ எல்லாமே வந்து group-4 எக்ஸாமில் கேட்ட maths மெத்தடு கொஷின்ஸ் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு மெத்தடில் ஒவ்வொரு சம்மும் இருக்கும். ஸோ அந்த மெத்தடில் இருக்க ஸ்டாண்டர்ட் maths கொஷின்ஸ் தான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஆறாவது வீடியோ. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்னைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், 6 சென்டிமீட்டர் விட்டம் உள்ள அரைவட்டத்தையும் அடிப்பக்கம் 6 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 9 சென்டிமீட்டர் அளவுள்ள முக்கோணத்தையும் படத்தில் உள்ளவாறு இணைத்து உருவாக்கப்பட்ட கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரைவட்டமும் கொடுத்துருக்காங்க, முக்கோணம், இந்த ரெண்டு வடிவங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது என்ன வடிவம் அப்படின்னு வந்து முழுசாக சொல்லலை, பொதுவாக கூட்டு வடிவம் சொல்லிட்டாங்க. ஸோ அதனுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த சம்ம பார்த்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில் பயிற்சி கணக்கு 2.2 நினைக்கிறேன். ஸோ அந்த இதில் இருக்க பயிற்சி கணக்கு தான் இந்த சம்மு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரைவட்டத்தினுடைய விட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அரைவட்டத்தினுடைய விட்டம் எவ்வளோ அப்படின்னா 6 சென்டிமீட்டர். சரிங்களா? ஸோ இது விட்டம் வந்து 6 சென்டிமீட்டர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடிப்பக்கம் 6 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 9 சென்டிமீட்டர் அளவுள்ள முக்கோணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கோணத்தினுடைய அடிப்பக்கமும் இந்த அரைவட்டத்தினுடைய விட்டமும் வந்து 6. ஸோ சேமாக இருக்கனால இந்த அரைவட்டத்திலிருந்தே வந்து நம்ம முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து அரைவட்டம், அரைவட்டத்தினுடைய விட்டம் வந்து 6 சென்டிமீட்டர் நம்ம போட்டுட்டோம். அடுத்தது முக்கோணம், முக்கோணத்தினுடைய அந்த அடிப்பக்கம் B அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் 6 சென்டிமீட்டர். அதே மாதிரி முக்கோணத்தினுடைய உயரம் வந்து 9 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம 9 சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு படம் வந்துருச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த ரெண்டு வடிவத்தையும் இணைந்து உருவாக்கப்பட்ட கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு ஷேப், இந்த அரைவட்டமும் இந்த முக்கோணமும் சேர்ந்த இந்த முழு பகுதியினுடைய நம்ம பரப்பளவு தான் வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அரைவட்டத்தினுடைய பரப்பளவும் இந்த முக்கோணத்தினுடைய பரப்பளவும் நம்ம கண்டுபிடிச்சி கூட்டணும். ஸோ அதுதான் வந்து ஆன்சர். இப்போ அரைவட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1/2 into pi r square. சரிங்களா? அதே மாதிரி முக்கோணத்தினுடைய பரப்பளவு இங்கே வந்து அசம பக்க முக்கோணம் தான். ஸோ மூணுமே வந்து சமம் கிடையாது, ஏன்னா அடிப்பக்கம் உயரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1/2 into b into h. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலா போட்டு இது கொடுத்துருக்க நம்பர்ஸ் போட்டு நம்ம ரெண்டையுமே கூட்டினோன்னா ஆன்சர் வரும். சரிங்களா? ஸோ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டு வடிவம்ன்ற கூ அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ பரப்பளவை பா அப்படின்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? அரைவட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சி நம்ம கூட்டணும். சரிங்களா? ஸோ அரை பயா ஸ்கொயர் இதான் வந்து அரைவட்டத்தினுடைய பரப்பளவு. அடுத்ததாக முக்கோணத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா வந்து 1/2 இன்ட்டு பி இன்ட்டு ஹெச் சதுர அலகுகள். இதை வந்து சைடில் எழுதிக்கோங்க. சரிங்களா? சதுர அலகுகள். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து 1/2 வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. பைக்கு வந்து நம்மளுக்கு வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க 3.14. ஸோ 3.14 வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து ஆர் ஸ்கொயர்டு வந்து நமக்கு வேணும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா விட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விட்டம் டி அப்படி வந்தது 6 அப்படின்னா, ஸோ ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா ஆரை வந்து நம்பர் 6ஐ வந்து ரெண்டால் வந்து டிவைட் பண்ணணும். அப்போ 3. சரிங்களா? ஸோ ஆர் வந்து 3, ஆரை வந்து நம்மளுக்கு 3 கிடச்சிருச்சு. சரிங்களா? டின்றது டயாமீட்டர் விட்டம், ஆர் வந்து ரேடியஸ். ஸோ விட்டம் கொடுத்து வந்து நம்மளுக்கு ஆரம் கேட்டாங்கன்னா R equal to D by 2 இதான் வந்து ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலா படி வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஆர் வந்து நம்மளுக்கு 3 வரும். ஸோ இங்கே ஆர் ஸ்கொயர்டு அப்படின்றனால 3 இன்ட்டு 3 அப்படின்னு போட்டுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது ப்ளஸ், அடுத்தது முக்கோணத்துக்கு எடுத்துக்கோங்க. முக்கோணத்துக்கு வந்து 1/2 அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ பி அப்படின்றது வந்து அடிப்பக்கம். அடிப்பக்கம் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ 6 அப்படி எழுதிக்கோங்க. ஹெச் வந்து உயரம், உயரம் வந்து 9 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் 9ன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம அடுத்து சுருக்கி போடணும். சுருக்கி போட்டிங்கன்னா என்ன ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். 3.14. இப்போ 1/2 இன்ட்டு 3.14 இன்ட்டு 9. ஸோ இந்த மூணையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா 9 வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2ஐயும் 6ஐயும் வந்து அடித்து போட்டுருங்க. அப்போ இங்கே வந்து நமக்கு என்ன வரும்னா 27 வந்துடும். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம சுருக்கி போடணும். இப்போ 1/2 இன்ட்டு 3.14ஐயும் 9ஐயும் வந்து மல்டிபிள் பண்ணி பாருங்கள். 3.149. சரிங்களா? 9ஐயும் 4ஐயும் வந்து பெருக்குனா 9 4 வந்து 36. அடுத்து ஓர் ஒம்போதா 9, 10 11 12. சரிங்களா? மீதி 1 இருக்கும். ஸோ 9 3 27, 27 ப்ளஸ் 1 என்னென்னா 28. ஸோ 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அதனால் 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறோம். நமக்கு என்ன வருதுன்னா 28.26 வருது. ப்ளஸ் 27 வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து இதை வந்து அடித்து போடுங்க. அடித்து போட்டிங்கன்னா என்ன வரும்னா ஓ ரெண்டா ரெண்டு வரும். ஸோ ஓ ரெண்டா ரெண்டு, 4 ரெண்டா 8, ஓ ரெண்டா ரெண்டு, 3 ரெண்டா 6. சரிங்களா? அடுத்து நம்மளுக்கு என்ன வருதுன்னா 14.13. இது வந்து அரை வட்டத்தின் பரப்பளவு வருது. சார் அந்த நம்பருக்கு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 27 ப்ளஸ் 27. சரிங்களா? முக்கோணத்துக்கு வருது. இது ரெண்டுமே வந்து கூட்டி போட்டிங்கன்னா ஆன்சர் வந்து 41.13 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஆன்சர். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து 41.13 சென்டிமீட்டர் ஸ்கொயர்.
புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு கூட்டு வடிவம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அரைவட்டமும் முக்கோணமும் சேர்ந்தது இந்த வடிவம். இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு அரைவட்டத்தினுடைய பரப்பளவும் அந்த முக்கோணத்தினுடைய பரப்பளவும் வந்து நம்ம எழுதிட்டு ஸோ அது கொடுத்துருக்க நம்பர்ஸை வந்து அப்ளை பண்ணி ஆன்சர் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஆனால் ரொம்ப அடிக்கடி வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய, TNPSC எக்ஸாமில் கேட்கக்கூடிய மாடல் சம். சரிங்களா? ஸோ இந்த சம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேளுங்க. சரிங்களா? ஸோ அடுத்து செகண்ட் சம் பார்க்கலாம். இதுக்குரிய ஆன்சர் வந்து 41.13. செகண்ட் சம் பார்க்கலாம். செகண்ட் சம்மு, ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தை போல் 3 மடங்காகவும் அதன் பரப்பளவு 192 சதுர சென்டிமீட்டராகவும் இருப்பின் அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் அடிப்பக்கமும் கொடுக்கல, உயரமும் கொடுக்கல. எது கொடுத்துருக்காங்கன்னா பரப்பளவு வந்து கொடுத்துருக்காங்க. இணைகரத்தின் பரப்பளவு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இணைகரத்தினுடைய உயரமும் அடிப்பக்கமும் வந்து கொடுக்கல. சரிங்களா? ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு இணைகரத்தினுடைய அடிப்பக்கமானது அதன் உயரத்தை போல் 3 மடங்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இணைகரத்தினுடைய பரப்பளவு ஃபஸ்ட்டு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா B into H. இதில் பியும் கொடுக்கல, ஹெச்சும் கொடுக்கல, பரப்பளவு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன இங்கே கொஷின் ஃபஸ்ட் லைனை வந்து பாருங்கள். இப்போ ஹெச் வந்து உயரம் ஹெச் வந்து இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தை போல் 3 மடங்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உயரம் வந்து நம்ம ஹெச் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அதனுடைய அடிப்பக்கம் எவ்வளவா இருக்கும் அப்படின்னா அடிப்பக்கம் அப்படின்றத வந்து பி அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடிப்பக்கம் பி வந்து எவ்வளவா இருக்கும்னா உயரத்தை காட்டிலையும் 3 மடங்காக இருக்கும். ஸோ மடங்கு அப்படின்னாலே நம்ம பெருக்குவோம், அதனால 3h அப்படின்னு எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ உயரம் வந்து ஹெச்ஆ இருக்கும்போது அடிப்பக்கம் வந்து 3hஆ இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போ உயரம் வந்து ஹெச், அடிப்பக்கம் வந்து 3h, பரப்பளவு இங்கே 192 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இணைகரத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா வந்து B into H, B into H equal to இணைகரத்தின் பரப்பளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 192 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் பி நம்ம என்னென்னா 3h அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஹெச் உயரம் வந்து ஹெச் அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ 192. சரிங்களா? ஸோ இதை ரெண்டையுமே வந்து நீங்கள் பெருக்குனீங்கன்னா 3h square வரும். இங்கே 192 வரும். ஹெச் ஸ்கொயர் இந்த சைடு வச்சுட்டு 3 வந்து இந்த சைடு வரும்போது டிவைடில் போகும், வகுத்தலில் போகும். அப்போ அடித்து பாருங்கள், 6 3 18, 4 3 12. அப்போ இங்கே நம்மளுக்கு என்ன வருதுன்னா ஹெச் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 64 வருது. சரிங்களா? ஸோ ஹெச் ஸ்கொயர்டு 64 அப்படின்னா ஹெச் ஈக்குவல் டு என்ன வரும்னா ரூட் ஆஃப் 64 வரும். அப்போ 64 வந்து 8 8 64, அப்போ 8 வரும். அப்போ ஹெச் ஈக்குவல் டு என்ன வரும்னா 8 வரும். ஹெச் என்ன? உயரம். சரிங்களா? ஸோ அப்போ உயரம் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா 8 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அடிப்பக்கம் என்னவா வரும் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்ல, உயரம் வந்து ஹெச்சாக இருக்கும்போது, உயரம் வந்து ஹெச்சாக இருக்கும்போது அடிப்பக்கம் வந்து 3ஹெச்சாக இருக்கும். அப்போ 3 இன்ட்டு ஹெச் வந்து நம்ம 8 கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால் 8 வந்து போட்டுக்கோங்க. அப்போ 8ஐயும் 3ஐயும் வந்து பெருக்குனீங்கன்னா 24 வரும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அடிப்பக்கம். அடிப்பக்கம் பி என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 24 அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி உயரம் ஹெச் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா 8 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அடிப்பக்கம் வந்து 24, உயரம் ஹெச் வந்து 8. ஸோ ஆன்சர் வந்து 24 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? புரியுதுங்களா? சம் சிம்பிளான சம்மு தான். ஸோ அதாவது இந்த மடங்கு, கூடுதல், இதனுடைய குறைவாக இந்த மாதிரி வார்த்தைகள் தான் வந்து நம்மளுக்கு எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மடங்கு அப்படின்னா எப்படி செய்கிறது தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து அந்த சம்முக்கு ஏதோ ஒரு ஆன்சர் வந்து அவசரத்தில் போட்டு போயிடுவீங்க. ஸோ சிம்பிளான மெத்தடு தான். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதே மாடலில் வேறு நம்பர் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.